செயற்கரிய சாதனைகள் புரிந்த பலரையும் பார்த்தால் நமக்கு வியப்பே ஏற்படும். இவரா இந்த மாபெரும் சாதனையை புரிந்தார் என்று. உலக வரலாற்றில் பெரும் சாதனையாளர்கள் பலரும் இப்படி சாதாரணமாக இருந்தவர்கள்தான். இவர்களால் மட்டும் எப்படி இந்த மகத்தான சாதனையை புரிய முடிந்தது? சூரியன் மறையாத பேரரசு என்று பெயர் பெற்றது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். உலகம் முழுவதையும் ஆண்ட வல்லரசு அது. படை வலிமையிலாகட்டும், ராஜதந்திர சூழ்ச்சிகளாகட்டும், நிர்வாக திறனிலாகட்டும் அதற்கு ஈடு இணையே கிடையாது. பெரிய பெரிய மாவீரர்கள் எல்லாம் இங்கிலாந்தின் வல்லமைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் செல்லாக்காசு ஆனார்கள். எதிரி என்று வந்தவனை வீழ்த்த பிரிட்டிஷார் எது செய்யவும் தயங்குவதே இல்லை. சாம, தான, பேத, தண்டம் என்னும் நால்வகை உபாயங்களையும் பஞ்சதந்திரங்களையும் வஞ்சனையின்றி கையாளுவார்கள். அதிலும் மித்திரபேதம் என்னும் பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலம் எதிரியின் உடனிருப்பவன் மூலமே எதிரியை வீழ்த்துவது, ஐந்தாம் படை ஆட்கள் மூலம் முதுகில் குத்துவது போன்ற விவகாரங்களில் அவர்கள் தேர்ந்தவர்கள். அவர்களது சூழ்ச்சிகளின் முன்னால் கட்டபொம்மன் முதல் ஜான்சி ராணி வரை, நானா சாஹேப் முதல் நேதாஜி வரை எவராலும் ஈடு கொடுக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இடுப்பில் ஒரு முழ துண்டை அணிந்து கொண்டு காந்திஜி என்ற மெலிந்த மனிதர் தடியை ஊன்றிக்கொண்டு எழுந்தார். பலம் வாய்ந்த சாம்ராஜ்யம் பலமே அற்ற ஒரு மனிதனின் முன்னால் தோற்று பின்வாங்கியது. சமூகவியல் அறிஞர்களே கூட காந்திஜியின் மன உறுதியும் ஆன்ம பலமும் தான் இந்த வெற்றியை சாதித்தன என்று கூறினார்கள். சுதந்திரம் பெற்ற 5 மாதத்தில் அவர் கொல்லப்பட்டது அந்த கருத்தை ஊர்ஜிதம் செய்வதாக இருந்தது. எந்த நோக்கத்திற்காக அவர் பூமிக்கு அனுப்பப்பட்டாரோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. எனவே அவர் திரும்பி சென்று விட்டார் என்று குறிப்பிட்டனர் ஆன்மீகவாதிகள். வேதங்கள் கூறுகின்றன, எதை நீ உள்ளத்தால் அழுத்தம் திருத்தமாக எண்ணுகிறாயோ அது உன்னை நோக்கி வரும் என்று. நாம் எந்த காரியத்தில் இறங்கும் போதும் இது வெற்றி பெறுமா என்ற சந்தேகமும் அவநம்பிக்கையும் நம் உள்ளத்தில் இருக்கும். உள்ளே எண்ணத்தில் முழுமை இல்லாத நிலையில் வெளியே செயலில் முழுமை ஏற்படாது. மிகச் சிறிய காரியங்களிலேயே நமக்கு நம்பிக்கை ஏற்படுவதில்லை. தேச விடுதலை என்ற மிகப்பெரிய காரியத்தில் காந்திஜிக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இந்தியாவிற்கு சுதந்திரம் நிச்சயம் கிடைக்கும் என்று அவர் அழுத்தமாக நம்பினார். அந்த நம்பிக்கைதான் அந்த அற்புதத்தை சாதித்து கொடுத்தது. கங்கையை கொண்டு வர பகீரதன் எடுத்த முயற்சி இதற்கு ஒரு புராண கால உதாரணம். ஆகாயத்திலிருந்து கங்கையை பூமிக்கு கொணர்ந்து காட்டினான். அதனாலேயே பகீரத பிரயத்தனம் என்ற சொல்லும், அவன் ஒற்றை காலில் நிற்கிறான் பிடிவாதமாக என்பது போன்ற சொற்றொடர்களும் ஏற்பட்டன. மின்சார பல்பை கண்டுபிடிக்க எடிசன் 8000 முறை முயன்றது சமீபத்திய உதாரணம். எண்ணெய் இல்லாமல் தீயும் புகையும் இல்லாமல் எரியும் விளக்கு என்ற சாதனை அவருடையது. அழுத்தமான நம்பிக்கை நடத்த முடியாத சாதனைகளையெல்லாம் நடத்தி காட்டக்கூடியது. குழந்தையின் தீவிரமான ஆசையின் சக்தியால் பெற்றோர்கள் அது விரும்பியதை அதற்கு அளிப்பது போல் மனிதனின் தீவிரமான நம்பிக்கையும் விருப்பமும் இறைவனின் கருணையை தூண்டி அவன் விரும்பியதை நடத்தி வைக்குமாம். ஒரு அழகான கதை இதற்கு ஒரு உதாரணமாக. கடற்கரை ஓரமாக பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டிக்கொண்டிருந்தது. அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடு கட்டியது. அதனுள் நாலைந்து முட்டைகளை இட்டு அடை காத்து வந்தது அது. அந்த ஆண் குருவியும் பெண் குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகளை வெளிவரும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. ஒரு நாள் பெரும் காற்று வீசியது. அலைகள் பெரிதும் பொங்கி எழுந்தன. கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் விழுந்து முழுகியது. குருவிகள் மனம் பதறி கதறின. கடல் நீரில் விழுந்து கூடு முழுகிய இடத்திற்கு மேலாக கீச் கீச் என்று கத்தியபடி சுற்றி சுற்றி வந்தன. பெண் குருவி மனம் உடைந்து சொல்லியது, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும். இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன். ஆண் குருவி சொன்னது, அவசரப்படாதே, ஒரு வழி இருக்கிறது. நமது கூடு கரையின் ஓரமாகத்தான் விழுந்து முழுகியுள்ளது. கூட்டுடன் தண்ணீரில் விழுந்ததால் முட்டைகள் நிச்சயம் உடைந்திருக்காது. அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வற்ற அடித்துவிட்டால் போதும், முட்டைகளை நாம் மீட்டு விடலாம். கடலை எப்படி வற்ற அடிப்பது? முட்டைகள் பொரிந்து நமது குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். எனவே நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயல வேண்டும். நம் வாயில் கொள்ளும் மட்டும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம். மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் நீரை நிரப்பிக்கொண்டு போய் தொலைவில் உமிழ்வோம். இப்படியே விடாமல் மொண்டு மொண்டு கொண்டு போய் கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர்மட்டம் குறைந்து தரை தெரியும். நமது முட்டைகள் வெளிப்படும். இதையடுத்து இரண்டு குருவிகளும் ஊக்கத்துடன் செயலில் இறங்கின. விற்றென்று பறந்து போய் தங்களது சிறிய அலகில் இரண்டு விழுங்கு நீரை நிரப்பிக் கொண்டன. பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன. மீண்டும் பறந்து வந்து இரண்டு வாய் தண்ணீரை அள்ளின. கொண்டு போய் தொலைவில் கக்கின. இப்படியே நாள் முழுதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது இவற்றின் நீர் அகற்றும் படலம். அந்த கடற்கரையோரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். மகாசக்திகள் நிரம்பிய மகான் அவர். ஆள் இல்லாத அந்த அத்துவான பகுதியில் கீச் கீச் என்ற சப்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார். இரண்டு குருவிகள் பறந்து போவது கண்டு சிரித்தபடி மேலே நடந்தார். மீண்டும் கீச் கீச் என்ற சப்தம். குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன. எதையோ அள்ளின. மீண்டும் பறந்தன. இப்படி பல முறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு. கடலில் இருக்கும் எதை கொத்துகின்றன இவை? அங்கு இரை ஏதும் இல்லையே என்று நினைத்தார் அவர். உடனே அந்த மகான் கண்களை மூடினார். உள்ளுக்குள் அமிழ்ந்தார். மறுகணமே அவர் மனதில் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின. அவர் மனம் உருகியது. முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பும், கடலையே வற்ற அடித்தாவது முட்டைகளை மீட்க வேண்டும் என்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழச் செய்தன. உடனே தனது தபோபலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார். மறுகணம் கடல் சில அடிகள் பின் வாங்கியது. அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன. குருவிகள் அதை பார்த்து குதூகலத்துடன் கீச்சிட்டன. ஆளுக்கொன்றாக முட்டைகளை பற்றி கொண்டு வேறிடத்தில் கொண்டு சேர்த்தன. நான் அப்போதே சொன்னேன் பார்த்தாயா, நமது ஒரு நாள் உழைப்பில் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டு விட்டோம் பார்த்தாயா என்றது ஆண் குருவி பெருமிதமாக. முனிவர் சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார். இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாலா? இல்லை, முனிவரின் அருளால். ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ வலிமை என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவுமே தெரியாது. அதே சமயம் குருவிகள் மட்டும் கடல் நீரை மொண்டு சென்று ஊற்றி கொண்டிருக்காவிட்டால் முனிவர் தம் வழியே போயிருப்பார். அவரை மனம் நெகிழ வைத்தது அவற்றின் அபார முயற்சிதான். ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும் தான், முனிவராலும் தான். முனிவரின் ஆற்றல் அவற்றுக்கு பக்கபலமாக வந்து சேர்ந்தது. குருவிகளின் உழைப்புதான் அதற்கு அடிப்படையாக அமைந்தது. நோக்கம் நியாயமானதாக இருந்து நமது முழு ஆற்றலையும் பிரயோகித்து பலனை பற்றி கவலைப்படாமல் இறங்கினால் இறை அருளே பக்க பலமாக நின்று அந்த மகத்தான சாதனையை நிகழ்த்த உறுதுணை செய்யும். சாதனையாளர்களின் வாழ்வில் எல்லாம் இத்தகு நிகழ்வுகளே இருப்பதை காணலாம். இந்தியாவுக்கு உறுதியாக கடல்வழி காண முடியும் என நம்பிய கொலம்பஸ், சார்பியல் தத்துவம் கண்டுபிடித்த ஐன்ஸ்டைன், கம்யூனிச அரசை நிறுவிய லெனின், பாரதத்தையே தட்டி எழுப்பிய விவேகானந்தர், இப்படி எல்லோருமே முடியும் என உறுதியாக நம்பி முழு மூச்சாக செயலில் ஈடுபட்டவர்களே. உறுதியோடு உள்ளத்தால் உள்ளின் உலகம் உன் வசமே.